அவர்கள் காட்டிய வழியத்தை நாங்கள் பின்பற்றுறோம்.
இல்ல, இப்போ இப்ப இருக்கிற AIADMK தலைமை ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்துல போகுது. இவர் இப்பதான் பத்து இருபது கிலோமீட்டர் வேகத்துல போற மாதிரி இருக்கே.
<laughs> யார் ஆக்சிடென்ட் ஆகுதுக்கா? அந்த வண்டியில் பிரேக்கும் இல்லை பெல்லும் இல்லை பழனிசாமிகிட்ட. அது நேராக ஆக்சிடெண்ட்டை நோக்கி போகுது. ஏற்கனவே பல ஆக்சிடெண்ட்டை பண்ணியாச்சு. பழனிசாமி எங்கேயாவது நல்ல ரோட்லேயும் அவருக்கு ஓட்ட தெரியாது, ரஃப் ரூட்லேயும் அவருக்கு போக தெரியாது. அவருக்கு எந்த வண்டியும் கொடுத்து அது என்ன, அவர் நல்ல டிரைவர் இல்லை. பழனிசாமி அரசியலில் ஒரு தோல்விக்கான முன் உதாரணம், எ பேர்டு ட்ரெண்ட் செட்டர். அவர் வச்சுக்கிட்டெல்லாம் கட்சி நடத்துறது தற்கொலைக்கு சமமானது.
இந்த எம்எல்ஏ விவகாரம் தொடர்பா OPS என்ன பண்ண போறாரு?
சட்டம் தன் கடமை செய்யும். அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இதுக்கு பின்னாடி AIADMK இல்ல இதுக்கு பின்னாடி AIADMK தலைமை எதுவும் அழுத்தம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எம்எல்ஏ பதவியை கொடுக்கட்டும். எங்களுக்கு பதவி விட்டு நீக்கினாலும் சந்தோஷம். பதவி விட்டு நீக்கினா எங்களை ஒருங்கிணைப்பாளரை ஏற்றுக்கிட்டதுக்கு சமம். அதிமுகவில் OPS இருக்காருன்னா எப்படி இருக்கார், எப்படி இருப்பார்? ஒருங்கிணைப்பாளர் தானே இருப்பார். அப்போ க கட்சியில் இருக்கிறவரத்தை நீக்க முடியும் இல்லையா? சட்டப்படி ஒரு கட்சியில் இருக்கிறவர் அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு தான் நீக்க முடியும், எம்எல்ஏ பதவி பறிக்க முடியும். அவரை ஒருங்கிணைப்பாளர் ஒத்துக்கிட்டா தானே எம்எல்ஏ பதவி பறிக்க முடியும். அது எங்களுக்கு சந்தோஷம் தானே.
அப்ப மிலானி கொடுத்தது வந்து ஒரு செக்மேட் மாதிரி ஆயிடுச்சு இப்ப இருக்கக்கூடிய AIADMK தலைமை.
ஆ தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும்? சந்தோஷமாக ரசிப்போம் நாங்கள். எப்படி போனாலும் ஒன்று பதவியை நீக்கினா ஒருங்கிணைப்பாளர் ஒத்துக்கணும். பதவியை நீக்க முடியலன்னா தான் தோல்வியை ஒத்துக்கணும். எது நடந்தாலும் எங்களுக்கு டபுள் சந்தோஷம் தான். அது
AIADMK இப்ப தொடர்ந்து வந்து பாஜகவோட டிராவல் பண்ண போகுது அப்படிங்கிற சூழல் வந்துருச்சு. ஆரம்பத்தில் நீங்க அமித்ஷா குறித்து பேசியிருந்தீங்க.
எடப்பாடி AIADMK
ம், அதான் எடப்பாடி AIADMK உங்க பாஷையில சொல்லணும்னா, இப்ப அமித்ஷா என்னை சந்திக்காது வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி OPS வந்து சொல்லியிருந்தாரு. இது வரைக்கும் இன்னும் எந்த ஒரு அழைப்பு, எந்த ஒரு அப்டேட்டு பாஜக தரப்புலேருந்து வரவே இல்லையா ஓபிஎஸ்க்கு?
இல்லை. முதல்ல ஒரு ஒரு கூட்டணியை எப்படி முடிவு பண்ணணும்? இஷ்டத்துக்கா? அம்மா கூட்டணி எப்படி அமைப்பாங்க? முதல்ல கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நம்ம தரப்பில் கூட்டணி சம்மந்தமாக பேசுறதுக்குன்னு ஒரு குழு போடுவாங்க, உயர்மட்ட குழுன்னு ஒன்று போடுவாங்க. அந்த குழுவும் இன்னொரு கட்சியில் இருக்கிற குழுவும் கலந்து பேசி இது தொண்டர்கள் மத்தியில், நிர்வாகிகள் மத்தியில் ஒரு உணர்வை ஏற்படுத்தும். இந்த கூட்டணி அமைஞ்சால் நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தணும். இது திடீர்னு டெல்லிக்கு வர வைக்கிறதும், இவர் பதவி வேணும்னா நாலு காலில் போடுறதும், அதே பதவியை காப்பாற்றுறதுக்கு நாலு காரு மாறி போடுறதுமா பழனிசாமி போய் இப்படியா தீவிரவாதிகள் வந்து காஷ்மீரில் சுட்டுட்டு ஓடி ஒளிஞ்ச மாதிரி ஒரு தலைவன் இப்படி பயணிச்சா போய் கூட்டணியை.